Guppies வளர்க்குற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேப்சூலுக்குள்ள ஒரு பூச்சியோட முட்டை இருக்குன்னு. டே 7 ஆஃப் நான் மீன் வளர்க்க போகிறேன். இதில் தெரியுது பார்த்தீங்களா, ஆரஞ்சு கலரில் சின்ன சின்னதாக. இதான் பார்த்தீங்கன்னா கப்பியோட குட்டிக்கு தருவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிமியான்னு சொல்கிற ஒரு பூச்சியோட முட்டை தான். அதாவது பிரைன் சிரிம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டி கேப்சூல் கேப்சூல்னு இருக்கு. ஆனால் நான் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா D capsule. Artemia D capsule கொடுக்கலாமா இல்லை வெறும் கேப்சூல் கொடுக்கலாமான்னு சொல்லி எனக்கு தெரியாது. அதனால உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணி விடுங்க. ஃபிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கொடுக்கக்கூடாது. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு அக்வேரியம் வாட்டர் எடுத்துக்கோங்க. இது இந்த கரண்டி பார்த்தீங்கன்னா நான் வந்து கலக்கறதுக்கு எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி ஸ்டாக் வாட்டர் இல்லைன்னா அக்வேரியம் வாட்டர் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. நான் எடுக்கும் போது கரெக்டாக நகத்தில் கொஞ்சம் கொட்டிடுச்சு. நான் அதுவே மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுவே நிறைய இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மீனுக்கு கொடுக்கணும். கொடுத்தா சாப்பிடுதா இல்லையான்னு பார்த்துருவோம். நான் ஒரு சிரஞ்சு எடுத்து நான் வந்து அந்த ஆட்டுமியா எக்லாம் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன். கப்பியோட குட்டி கொடுத்தேன், ஆனால் அது அந்த அளவுக்கு சாப்பிடல. அடல்ட்டு கப்பி கொடுத்தேன், அது பார்த்தீங்கன்னா நல்லாவே சாப்பிட்டுச்சு. ஓகே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. Okay guys, bye.